ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த நிலையில் இது தொடர்பாக தமிழக அரசு அறிக்கை வெளியிட வேண்டும் என பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச்.ராஜா வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் News7 தமிழுக்கு அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
ஒரு கூட்டம் நடக்குதுன்னா அதுக்கு தகுந்த அளவுக்கு போலீஸ் பாதுகாப்பு அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருந்திருக்கணும். அங்க யாரும் இருந்ததா தெரியல. மேலும் மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் இது எப்படி நடந்தது, காரணம் என்ன என்பது பற்றி மாநிலம் மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு ஒரு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும்னு கேட்டிருக்கார். மாநில அரசாங்கமும் ஒரு ஜுடிஷியல் என்கொயரி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதுல கவனிக்க வேண்டியது, ஒரே இடத்துல பல பிணங்கள் இருக்கிற மாதிரி ஊடகங்கள்ல படம் வந்திருக்கு. அப்போ அவ்வளவு பேரை ஏறி மிதிச்சு கொன்னது யார்? ஏதாவது அவுட் சைடு ஏஜென்சியா, சதியா, இல்ல இயல்பா நடந்த விபத்தா என்பது குறித்து மாநில அரசும் அதன் அறிக்கையில குறிப்பிடணும். ஜுடிஷியல் கமிஷன் குறிப்பா இது பற்றி விசாரிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.